கூலி திரைப்படத்திலிருந்து எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்த மூணாவது அப்டேட் இப்போ வெளியாயிருச்சு. ஸ்ருதிஹாசன் அவர்கள் கூலி திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டாரோட இணையிறாங்க அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு தகவல், நம்ம பல மாதங்களுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அப்டேட் பண்ணது தான் இப்போ அஃபிஷியலாக வெளியாயிருக்கு. Introducing Shruti Haasan as Preethi from the world of Coolie அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பிரீத்தி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று ஸ்ருதிஹாசன் அவர்கள் கூலியில் வந்து நடிக்கிறாங்க. ஒரு ரொம்ப ஒரு போல்டான ஒரு கேரக்டராக இவங்களுக்கு இந்த கேரக்டர் வந்து படத்தில் இருக்க போதுங்கிறது ஸ்டில்ல பார்க்கும்போதே தெரியுது. கையில் ஒரு ஆயுதத்தை ஏந்திக்கிட்டு பயங்கரமாக ஒரு ரஃப் அண்ட் டஃப் லுக்கில் முறைச்சிக்கிட்டு அப்படி ஒரு மாதிரி பயம் மற்றும் ஒரு துணிச்சல், இது ரெண்டும் கலந்த ஒரு எக்ஸ்பிரஷன் அதை வந்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ருதிஹாசன் அவர்களுடைய கதாபாத்திரங்கள்னாலே பொதுவாக எல்லா படங்கள்லையுமே கொஞ்சம் ஒரு போல்டான ஒரு கேரக்டர் தான் அவங்களுக்கு இருக்கும் பெரும்பாலும். அதில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் ஆல்ரெடி அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள், நிறையா பெண்களுடைய கதாபாத்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இந்த படத்தில் சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்னும் சொல்லியிருந்தார். அதனால் நிச்சயமாக ஸ்ருதிஹாசன் அவர்களுடைய கேரக்டர் ரொம்ப பேசப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக அந்த படத்தில் இருக்க போதுங்கிறது நமக்கு ஓரளவுக்கு நல்லா நம்மளால் யூகிக்க முடியுது. ஏற்கனவே ரெண்டு அப்டேட் வெளியாக இருந்தது. ஒன்று சோபின் ஷாகிர் தயாளுங்கிற கேரக்டர் பண்ணுறாருன்னு ஒன்று, அடுத்ததாக வெளிவந்திருந்தது நாகார்ஜுனா அவர்கள் சைமன் கேரக்டர் பண்ணுறாருங்கிறது வெளியாக இருந்தது. இப்போ மூணாவதாக ஸ்ருதிஹாசன் அவர்கள் பிரீத்திங்கிற கேரக்டர் பண்ணுறாங்கிறதையும் அறிவிச்சிட்டாங்க. இப்போ இதுக்கு அடுத்தடுத்து இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் என்னென்ன அறிவிப்புலாம் வெளியிட போகிறாங்க, நமக்கு அப்படியே உற்சாகத்தை கிளப்புற மாதிரி அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயமாக சத்யராஜ் அவர்களுடைய அந்த அறிவிப்புலாம் வெளிவந்ததுன்னா அப்படியே ரசிகர்கள் வந்து ஒரு பக்கம் என்னதான் சத்யராஜ் அவர்கள் மேலே கொஞ்சம் கோபம்லாம் இருந்தாலுமே கூட ரசிகர்களுக்கு படம்னு வந்துட்டால் அது வேறு, சினிமான்னு வந்துட்டால் அந்த கேரக்டர் அதை தான் நம்ம படமாக தான் பார்க்கணும். அந்த வகையில் சூப்பர் ஸ்டாருக்கும் சத்யராஜ் அவர்களுக்கும் ஆன் ஸ்க்ரீனில் ரெண்டு பேரும் வந்தால் அது பட்டாசாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே அந்த காம்போ அப்படி தான். மிஸ்டர் பாரத் ஒன்று போதும், இப்போ போட்டால் கூட டிவியில் அப்படி ரசித்து பார்ப்போம். அந்த வகையில் ரொம்ப வருடங்களுக்கு பிறகு இவர்கள் ரெண்டு பேரும் இணையிறாங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அது அதிகாரப்பூர்வமாக சன் பிக்சர்ஸ் வந்து மிக விரைவில் அறிவிப்பாங்க. அடுத்தது அதுவாக கூட இருக்கலாம். மேலும் நீங்கள் கூலியில் ஸ்ருதிஹாசன் அவர்களுடைய கேரக்டரை பார்க்குறதுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க? சூப்பர் ஸ்டார் ஸ்ருதிஹாசன் முதன்முறையாக ஒரு காம்போ, இதுக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்காகவும் கூலி படத்துக்காகவும் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.